அதிர்ஷ்டம் ஜோதிட ராசி நேயர்கள் அனைவருக்கும் மு. செந்தில்பாபுவின் வணக்கம். ஆடி மாதத்திற்கான பலன்களை பார்க்க போகின்றோம். ஜூலை மாதம் பதினேழாம் தேதி முதல் ஆகஸ்ட் மாதம் பதினாறாம் தேதி வரை உள்ள நாட்களுக்கான பலன்கள். இனி ராசிகளுக்கான பலன்கள். சமயோஜித புத்தியுடன் செயல்படக்கூடிய மீனராசி அன்பர்களே, தங்களது ராசிக்கு மூன்று மற்றும் நான்காம் இடத்தில் சுக்கிரன் அமர்ந்து இருப்பதால் மீனராசி அன்பர்களுக்கு பதவிகள் தங்களை தேடி வரும். வாகன வசதிகள் பெருகும். வாகன தொழில் புரிபவர்கள் நல்ல வருமானத்தை பார்க்கக்கூடிய காலமாக தற்சமயம் உள்ளது. சில மீனராசி அன்பர்களுக்கு வீடு, வண்டி, வாகனம் போன்றவைகள் வாங்குவதற்கும் வாய்ப்புகள் மிக அதிகம். தங்களது ராசிக்கு நான்காம் இடத்தில் குரு பகவானும் ராசிக்கு நான்கு மற்றும் ஐந்தாம் இடத்தில் புதனும் அமர்ந்து இருப்பதால் வேலை செய்யும் இடத்தில் தங்களது பணிகளை நிம்மதியாக மேற்கொள்வீர்கள். மேலதிகாரிகளின் ஆதரவும் சக ஊழியர்களின் ஒத்துழைப்பும் கிடைக்கும். தாயாரின் வழியில் நல்ல உதவிகள் கிடைக்கும். தங்களது ராசிக்கு நான்காம் இடத்தில் அமர்ந்துள்ள குரு பகவான் தங்களது ராசிக்கு எட்டாம் இடமான ஆயுள் ஸ்தானத்தையும், ராசிக்கு பத்தாம் இடமான தொழில் ஸ்தானத்தையும், ராசிக்கு பன்னிரெண்டாம் இடமான விரயஸ்தானத்தையும் பார்ப்பதால் இவற்றின் மூலமாகவும் தாங்கள் பல வழிகளிலும் நன்மைகள் பெறுவீர்கள். எதிர்பாராத வகையில் தங்களுக்கு பல வழிகளிலும் நன்மைகள் உண்டாகும். அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் கிடைக்கப் பெறுவீர்கள். தங்களுக்கு இருந்த நீண்ட நாள் கடன்கள் தங்களை விட்டு விலகும். சில அன்பர்களுக்கு எதிர்பார்த்த இடமாற்றத்துடன் கூடிய பதவி உயர்வும் கிடைக்கும். அரசு வேலைக்கு முயற்சி செய்யும் அன்பர்களுக்கு சிறிதளவு முயற்சி செய்தாலே போதும், வேலை கிடைப்பதற்கு ஏற்ற காலமாக தற்சமயம் உள்ளது. ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் சூரியனும், ராசிக்கு ஆறு மற்றும் ஏழாம் இடத்தில் செவ்வாயும், ராசிக்கு ஆறாம் இடத்தில் கேது பகவானும் அமர்ந்து இருப்பதால் சில மீனராசி என்பவர்களுக்கு மற்றவர்களை அடக்கி ஆளக்கூடிய அதிகாரமும் நிலபுலன்களின் சேர்க்கையும் உண்டாகும். பகைவர்களே இல்லாத சூழ்நிலைகள் சில அன்பர்களுக்கு ஏற்படும். குழந்தைகள் வழியில் செலவுகள் அதிகரிக்கும். சில மீனராசி அன்பர்கள் குலதெய்வ வழிபாட்டிற்கு சென்று வருவீர்கள். பூர்வீகத்தின் மூலமாக நல்ல பலன்களை பெறுவீர்கள். தங்களது ராசிக்கு விரயஸ்தானத்தில் சனி பகவான் மற்றும் ராகு பகவான் அமர்ந்து இருப்பதால் எந்த ஒரு காரியத்தை மேற்கொள்வதிலும் நிதானம் தேவை. தங்களது நேர்மறையான எண்ணங்களை தங்களை நல்ல நிலைக்கு அழைத்து செல்லும். தற்சமயம் மீனராசி அன்பர்களுக்கு ஏழரை சனி காலம் நடைபெற்று கொண்டிருப்பதால் தங்களது வீடுகளை நன்கு சுத்தமாக பராமரிப்பது மிகவும் நல்லது.
தங்களது எண்ணம், சொல், செயல் போன்றவற்றில் நேர்மறையான எண்ணங்களே தேவை. எதிர்மறையான எண்ணங்கள் தங்களது கனவிலும் நினைக்கக்கூடாது. தங்களது நல்ல செயல்களை தங்களை நல்ல நிலைக்கு அழைத்து செல்லும். கல்வி பயிலும் மாணவர்களுக்கு கல்வியில் நுட்பமான அறிவும் புகழும் உண்டாகும். பெண்களுக்கு தங்களது விருப்பங்கள் எல்லாம் எளிதில் நிறைவேறுவதற்கு ஏற்ற காலமாக தற்சமயம் உள்ளது. சில அன்பர்கள் புண்ணிய ஸ்தலங்களுக்கும் சென்று வருவீர்கள். வீடு, வண்டி, வாகனம் போன்றவைகள் வாங்குவதற்கும் வாய்ப்புகள் மிக அதிகம். அனைவரும் தங்களிடம் நட்புடன் நடந்து கொள்வார்கள். மீனராசியில் உள்ள நட்சத்திரத்திற்கான பலன்கள். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குடும்பத்தில் உற்சாகம் அதிகரித்து காணப்படும். வெகு நாட்களாக திருமணம் முடியாமல் காலம் தாழ்த்தி கொண்டே இருந்தவர்களுக்கு திருமணம் கைகூடி வரும். விருந்து மற்றும் கேளிக்கை நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தங்களுக்கு பிடித்த ஆடை ஆபரணங்கள் வாங்குவீர்கள். சகல விதமான ஐஸ்வர்யங்களை பெற வாய்ப்புகள் உண்டு. செய்யும் தொழிலில் அதிகப்படியான லாபம் கிடைக்கும். செல்வமும் செல்வாக்கும் பெருகும். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த மாதத்தில் மிகவும் எச்சரிக்கையுடன் யாரிடமும் பேச வேண்டும். இல்லையெனில் கலகமோ அல்லது மனஸ்தாபங்களோ ஏற்பட வாய்ப்புகள் மிக அதிகம். எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டிய நாட்களாக ஜூலை மாதத்தில் முப்பத்தி ஒன்றாம் தேதியும் ஆகஸ்ட் மாதத்தில் ஒன்று மற்றும் இரண்டாம் தேதிகளும் வருகின்றது. ஆடி மாதத்திற்கான சுப தினங்களாக ஜூலை மாதத்தில் பதினேழு, இருபது, இருபத்தி ஒன்று, இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு, இருபத்தி ஒன்பது மற்றும் முப்பதாம் தேதிகளும், ஆகஸ்ட் மாதத்தில் ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பன்னிரெண்டு, பதிமூன்று மற்றும் பதினாறாம் தேதிகள் வருகின்றது. சந்திராஷ்டமம் நிகழக்கூடிய நாட்களாக ஜூலை மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி பகல் முதல் ஆகஸ்ட் மாதம் இரண்டாம் தேதி இரவு வரை சந்திராஷ்டமம் உண்டு. குரு பகவான் வழிபாடு தங்களுக்கு நன்மையை தரும். சிவபெருமான் வழிபாடு தங்களது குலத்தை காக்கும். ஜூலை மாதம் பதினேழாம் தேதி முதல் ஆகஸ்ட் மாதம் பதினாறாம் தேதி வரை உள்ள ஆடி மாதத்திற்கான சுபமுகூர்த்த தினங்கள். ஆடி மாதம் ஒன்றாம் தேதி ஜூலை மாதத்திற்கு பதினேழாம் தேதி வியாழக்கிழமையும், ஆடி மாதத்திற்கு ஐந்தாம் தேதி ஜூலை மாதத்திற்கு இருபத்தி ஒன்றாம் தேதி திங்கட்கிழமையும், ஆடி மாதத்திற்கு பதினைந்தாம் தேதி ஜூலை மாதத்திற்கு முப்பத்தி ஒன்றாம் தேதி வியாழக்கிழமையும், ஆடி மாதத்திற்கு பத்தொன்பதாம் தேதி ஆகஸ்ட் மாதத்திற்கு நான்காம் தேதி திங்கட்கிழமையும், ஆடி மாதத்திற்கு இருபத்தி மூன்றாம் தேதி ஆகஸ்ட் மாதத்திற்கு எட்டாம் தேதி வெள்ளிக்கிழமையும், ஆடி மாதத்திற்கு இருபத்தி ஆறாம் தேதி ஆகஸ்ட் மாதத்திற்கு பதினொன்றாம் தேதி திங்கட்கிழமையும் சுபமுகூர்த்த தினங்களாக வருகின்றது. ஆடி மாதத்திற்கான விரத நாட்கள். சுக்லபட்ச சதுர்த்தி திதியானது ஜூலை மாதம் இருபத்தி எட்டாம் தேதி வருகின்றது.
சுக்லபட்ச சஷ்டி திதியானது ஜூலை மாதம் முப்பதாம் தேதி வருகின்றது. சுக்லபட்ச ஏகாதசி திதியானது ஆகஸ்ட் மாதம் ஐந்தாம் தேதி வருகின்றது. சுக்லபட்ச பிரதோஷமானது ஆகஸ்ட் மாதம் ஆறாம் தேதி வருகின்றது. சங்கடகர சதுர்த்தி திதியானது ஆகஸ்ட் மாதம் பனிரெண்டாம் தேதி வருகின்றது. கிருஷ்ணபட்ச சஷ்டி திதியானது ஆகஸ்ட் மாதம் பதினான்காம் தேதி வருகின்றது. கிருஷ்ணபட்ச ஏகாதசி திதியானது ஜூலை மாதத்தில் இருபத்தி ஒன்றாம் தேதி வருகின்றது. கிருஷ்ணபட்ச மகா பிரதோஷமானது ஜூலை மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி வருகின்றது. கார்த்திகை விரதமானது ஜூலை மாதத்தில் இருபதாம் தேதியும் ஆகஸ்ட் மாதத்தில் பதினாறாம் தேதியும் வருகின்றது. ஆடி மாதத்திற்கான அமாவாசை திதியானது ஜூலை மாதம் இருபத்தி நான்காம் தேதி வருகின்றது. ஆடி மாதத்திற்கான பௌர்ணமி திதியானது ஆகஸ்ட் மாதம் எட்டாம் தேதி வருகின்றது. இந்த மாதத்தில் வாஸ்து நாள் உண்டு. ஆடி மாதத்திற்கு பதினொன்றாம் தேதி, ஜூலை மாதத்திற்கு இருபத்தி ஏழாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை ஏழு மணி நாற்பத்தி இரண்டு நிமிடம் முதல் காலை எட்டு மணி பதினெட்டு நிமிடம் வரை வாஸ்து செய்வதற்கு உகந்த நேரமாக உள்ளது. ஆடி மாதத்திற்கான கிரகங்களின் நிலைகள். சூரியன் கடகராசியில் அமர்ந்தும், குரு பகவான் மிதுன ராசியில் அமர்ந்தும், ராகு பகவான் மற்றும் சனி பகவான் மகரத்தில் கும்பராசியில் அமர்ந்தும், கேது பகவான் சிம்மராசியில் அமர்ந்தும் பலன்களை வழங்குகின்றனர். செவ்வாய் ஜூலை மாதம் முப்பதாம் தேதி அதிகாலை வரை சிம்மராசியில் அமர்ந்தும், ஜூலை மாதம் முப்பதாம் தேதி அதிகாலை முதல் கன்னிராசியில் அமர்ந்தும் பலன்களை வழங்குகின்றார். புதன் ஆகஸ்ட் மாதம் மூன்றாம் தேதி இரவு வரை மிதுன ராசியில் அமர்ந்தும், ஆகஸ்ட் மாதம் மூன்றாம் தேதி இரவு முதல் கடகராசியில் அமர்ந்தும் பலன்களை வழங்குகின்றார். சுக்கிரன் ஜூலை மாதம் இருபத்தி ஆறாம் தேதி காலை வரை ரிஷபராசியில் அமர்ந்தும், ஜூலை மாதம் இருபத்தி ஆறாம் தேதி காலை முதல் மிதுன ராசியில் அமர்ந்தும் பலன்களை வழங்குகின்றார். சந்திரன் ரேவதி நட்சத்திரத்தில் அமர்ந்து பலன்களை வழங்க தொடங்குகின்றார்.